எல்லோருக்கும் வணக்கம். என் பெயர் என் குடும்பத்தின் அடையாளம். இன்றைக்கி டே த்ரீயோட ஸ்டடி பிளான். ஸோ அந்த ஸ்டடி பிளான் படி தான் இன்றைக்கி ஃபுல்லாக நான் படிக்க போகிறேன். இந்த ஒவ்வொரு ஷெடியூலோட எண்டுலேயும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா முக்கியமான கொஷின்ஸ் வந்து இயர் வைஸாக எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்றத நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, என்னோடய ஸ்டடி பிளானை நான் எப்படி படிக்கிறேன் அப்படின்ட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். Morning five thirty to six o'clock எப்பயும் போல் நான் செவன்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கிற அந்த செகண்ட் இயரில் இன்றைக்கி நான் ரிவிஷன்ஸ் கொடுக்குறேன். ஜஸ்ட் அந்த ஆஃப் அன் ஹவருக்காக மட்டும்தான் நான் ரிவிஷன் பண்ணுறேனே தவிர மற்றபடி நான் எதையும் புதுசாக படிக்க போகிறது கிடையாது. ஜஸ்ட் ரிவிஷன் மட்டும்தான். ஸோ நான் சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் தான் படிப்பேன். சிக்ஸ் ஓ கிளாக் மேலே நான் சமைக்க ஆரம்பிச்சிடுவேன்.
காரணமாக பறைசாற்றி வருகிறது.
நமக்கு டைம் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால அதே மாதிரி நான் அந்த வீக் ஃபுல்லாகவே கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும்தான் பார்ப்பேன்.
கட்டாரின் தலைப்பு ஹங்கேரி நாட்டை சேர்ந்தவங்க ட்ரூ வைஸ்மேன் அமெரிக்காவை.
ஓகேவா? ஒவ்வொரு வீக்குக்கும் ஒவ்வொரு மந்த்தோட கரண்ட் அஃபேர்ஸ் தான் நான் பார்க்குறேன். இந்த வீக் ஃபுல்லாகவே நான் அக்டோபர் மந்த்தோட கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும்தான் பார்க்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ எல்லாமே சமைச்சு முடிச்சாச்சு, எல்லா வேலையும் முடிஞ்சாச்சு. எப்படி சொல்கிறது அப்படின்னாக்கா ரொம்ப டயர்டாக இருக்குது. அதனால நான் கொஞ்சம் என்னோடய ரிலாக்ஸ் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக எனக்கு பிடிச்ச சாங்கை கேட்டுட்ருக்கேன். ஸோ கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயாச்சு. இப்போ நான் படிச்சுட்ருக்கேன். என்னோடய பையனும் என்னோட சேர்ந்து படிச்சுட்ருக்காரு. நான் ஏதாச்சும் சொல்ல, அவர் ஏதாச்சும் சொல்ல, ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி தப்பு பண்ணிக்கிட்டு உட்காந்துட்டு படிச்சுக்கிட்டு இருக்கோம். எப்படியெல்லாம் நம்ம படிக்க வேண்டியதாக இருக்குன்னு பாருங்கள். சரி வாங்க, இப்போ பெண்மை இருக்கு இல்லையா, அதில் பெண்மை, தில்லையாடி வள்ளியம்மை, ராணி மங்கம்மாள், இது எல்லாமே வந்து ஓல்டு ஓல்டு புக்கில் வருது. நைன்த்து ஸ்டாண்டர்ட் ஓல்டு புக்கில் இருக்குது. ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க இவங்க மூணு பேருமே இதில் கொடுத்துருக்கிறது. இதில் பெண்மை அப்படின்ட்டு ஒன்று காட்டணும் இல்லையா, அதில் நாமக்கல் கவிஞர் பற்றின மூணு கொஷின்ஸ் வந்து நமக்கு ஓல்டு புக்கில் தான் கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானவர் நாமக்கல் கவிஞர். ஸோ அந்த கொஷின்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், அதில் ஃபஸ்ட்டு கொஷின் காட்டினேன் இல்லையா, அந்த ஃபஸ்ட்டு கொஷினோட அடிகள் தான் இது. லாஸ்ட்டாக டூ லைன் இருக்கு இல்லையா அந்த. அதுக்கப்புறம் பெண்மைக்கு பன்முகங்கள் உண்டு அப்படின்னு சொன்னவரும் நாமக்கல் கவிஞர் அவர்கள் தான். அதுக்கப்புறம் அவருடைய படைப்புகள் வந்து ரொம்ப முக்கியமானது. இந்த எட்டு படைப்புகளுமே பார்த்து வச்சுக்கோங்க. இதை மேட்ச் the ஃபாலோயிங்கில் கேட்கறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. ஏன்னா நமக்கு கேட்டிருக்காங்க, அதனால தான் நான் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு தில்லையாடி வள்ளியம்மை. தில்லையாடி வள்ளியம்மையில் நமக்கு நியூ புக்கில் எங்கேயுமே கவர் ஆக மாட்டாங்க. இவங்க ஓல்டு புக்கில் மட்டும்தான் இருப்பாங்க. அந்த லெசனை மட்டும் நீங்கள் படிச்சுக்கோங்க, கண்டிப்பாக ஒரு கொஷின் நமக்கு வந்துடும். தில்லையாடி வள்ளியம்மையில் கேட்ட கொஷின்ஸ் எல்லாமே நமக்கு ஓல்டு புக்கில் மட்டும்தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஃபோர் கொஷின்ஸ் இருக்குது அப்படின்ட்டு நினைக்கிறேன். ஒரு கொஷின்ஸ் வந்து ரிப்பீட் ஆயிருக்கு. ஸோ ஃபோர் கொஷின்ஸ் தான். அந்த ஃபோர் கொஷின்ஸில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு கொஷின் இங்கே கேட்டிருக்காங்க. செகண்ட் கொஷின் வந்து காந்தியடிகள் பற்றி, காந்தியடிகள் அவங்கக்கிட்ட கேட்ட மாதிரி ஒரு கொஷின் இருக்கும். செகண்ட் கொஷின் இங்கே இருக்குது. தேர்டு கொஷின் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அவங்கள அவங்கள புகழ்ந்து வந்து காந்தியடிகள் எழுதியிருப்பார். அது தேர்ட் கொஷினாக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு அந்த தில்லையாடின்னு இருக்கு இல்லையா, அந்த தில்லையாடி அப்படிங்கிற பேர் வந்து யாருடைய பேர் அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாங்க, யாருடைய ஊர் அப்படின்ட்டு கேட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து ராணி மங்கம்மாள். ராணி மங்கம்மாளில் வந்து வேறு எங்கேயும் இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி ஓல்டு புக்கில் மட்டும்தான் இருப்பாங்க. அவங்கள பற்றின த்ரீ கொஷின்ஸ் வந்து ஓல்டு புக்கில் மட்டும்தான் இருக்குது. ஸோ அந்த ஒரு லெசனையும் நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஓகே, ஃபஸ்ட்டு ஷெடியூல் முடிச்சாச்சு. செகண்ட் ஷெடியூல் மேக்ஸ் பார்த்துட்ருக்கேன். லாஸ்ட்டு டூ டேஸாக ஏபிஜிபி சொல்லியிருந்தேன் இல்லையா, ஸோ அந்த ஏபிஜிபியை வந்து நான் இப்போ ரிவிஷன்ஸ் மட்டும்தான் ப பார்த்துட்ருக்கேன். அதே மாதிரி சாட்டர்டேயில் நான் ரிவிஷன்ஸ் மட்டும்தான் படிப்பேன். அந்த வீக் ஃபுல்லாக நான் என்ன பார்த்தனோ என்ன படிச்சனோ அது எல்லாமே வந்து நான் ரிவிஷன்ஸ் மட்டும்தான் கொடுப்பேன். வேறு எதையுமே நான் படிக்க மாட்டேன். படித்ததையும் படிக்க மாட்டேன், புதுசாக இருக்கிறதையும் நான் படிக்க மாட்டேன். ரிவிஷன்ஸ் மட்டும்தான். அதே மாதிரி அவங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு சம் ஹோம் ஒர்க்காக கொடுத்துருக்கேன். பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு சம் ஒன்று இருக்குது, அதில் வந்து ஏபி சம் இருக்குது, செகண்ட் சம்மு ஜிபியில் இருக்குது. ஓகேவா? First sum A P, second sum G P. அது என்ன அப்படின்றத நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு என்ன ஆன்சர் வருது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது செகண்ட் ஷெடியூலு நான் முடிச்சிட்டேன். தேர்ட் ஷெடியூல் இருக்கு இல்லையா, ஒலி நைன்த்து ஸ்டாண்டர்ட் டென்த்து ஸ்டாண்டர்ட் ரெண்டு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதில் இருக்கக்கூடிய அந்த ஒலியில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் நான் புக்கில் படிச்சுட்டு கொஷின்ஸ் என்னெல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்ட்டு நான் தேர்ட் டைமாக இன்றைக்கி நான் ரிவிஷன் பண்ணிகிட்ருக்கேன். ஆல்ரெடி டூ டைம்ஸ் பண்ணிட்டேன், இது தேர்ட் டைமு. நெக்ஸ்ட்டு ஜிஎஸ்சில் எக்கனாமிக்ஸ் கொடுத்துருந்தேன் இல்லையா, லாஸ்ட்டு டூ டேஸில் ஃபோர் லெசன்ஸ் நான் படிச்சிருக்கேன் டென்த்து ஸ்டாண்டர்டில். ஸோ அந்த டென்த்து ஸ்டாண்டர்டை ஒன்ஸ் புக்ஸில் எல்லாத்தையுமே படிச்சுட்டு இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா ரிவிஷன்ஸ் கொடுத்துட்ருக்கேன். அதே மாதிரி தான் நீங்களும் ஒவ்வொரு லெசனையும் படிக்கும் பொழுது அந்த வீக் ஃபுல்லாக நீங்கள் படிங்க. சாட்டர்டே நீங்கள் ரிவிஷன் வச்சுக்கோங்க. சண்டே கம்பல்சரி டெஸ்ட்டு போட்டு பாருங்கள். ஓஎம்ஆரில் ஷீட்டில் மட்டுமே நீங்கள் டெஸ்ட்டு போடுங்க. Thank you.